ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர் அருகில் இருக்கக்கூடிய வாகை குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க நல்ல செம்மண் நிலம் நிலத்தோட முன்பகுதியில் குளம் அமைஞ்சிருக்குது மொத்த இதில் ஐம்பத்தி ஏழு ஏக்கர் இருக்குது இருபது ஏக்கர் ஏக்கர் அஞ்சு ஏக்கர் கொடுப்பாங்க ஒரு ஏக்கருடைய விலை லட்சம் ஒரு சென்டோட விலை ஆயிரம் ஊரோடி சேர்ந்து இருக்குங்க இது ஊரோடி சேர்ந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது பக்கத்தில் வீடுகள் பிளாட்டுகள் நல்ல தார் ரோடு பஸ் ரோடு நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நல்ல மண்வளம் உள்ள இடம் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு மிக அருகாமையில் இருக்குது ஒரே கையெழுத்து தான் குமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட எல்கையான காவல் கணல் இருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரில் இருக்குதுங்க வள்ளியூர்லேருந்து பதினொன்று பன்னிரெண்டு கிலோமீட்டர் என்ஹெச் வேண்டு நேஷனல் ஹைவேலிருந்து அதாவது நாகர்கோயில் நெல்லை வழியாக மதுரை சென்னை போடிய தேசிய நெடுஞ்சாலையில் வாகை குளத்திலிருந்து உங்களுக்கு இரண்டாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க இந்த அளவு மிக குறைந்த விலையில் ஊரோடு சேர்ந்து இவ்வளவு செழிப்பான இடத்துல அதுதான் ரொம்ப முக்கியம் இவ்வளவு செழிப்பான ஏன்னா இதனுடைய குளத்தோட இதை பார்த்தீங்கன்னா அந்த லேண்டோட பின்பகுதியிலும் வாகை குளம் ஃபோர்வையிலிருந்தே அந்த வாகை குளம் குளமானது உள்நோக்கி வருகிறது அதனுடைய பின்பகுதியில் தான் இந்த இடம் அமைச்சிருக்குது நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அங்கேயும் குளம் உங்களுக்கு ரோட்டோட மரப்பகுதியிலும் ஆப்போசிட்லையும் குளம் இவ்வளவு வலிமையான ஒரு இடம் உங்களுக்கு இந்த மாதிரி விலையில ஊரோடி சேர்ந்து அதாவது நீங்க வீடு கட்டியும் இந்த இடத்துல விவசாயம் செய்து கொண்டிருக்கலாம் அந்த மாதிரிப்பட்ட ஒரு இடம் ஆனா மினிமம் இருபத்தஞ்சு ஏக்கர் குறைந்தது இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்கணும்னு நாங்கள் ஒரு இருபது ஏக்கர் வாங்கலாம் அப்படிங்கிற இதில் வந்து பேசியிருக்கிறோம் ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடம் இந்த அளவுக்கு மண் வளம் மிக்க மண்ணை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி மண் வளமிக்க மிக்க ஒரு நல்ல இடங்கள் இது மண் வளம் மட்டுமல்ல தண்ணீரும் கூட இது குளம் குளம் பக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நாளைக்கு தண்ணீர் வச்சினாலுமே உங்களுக்கு